ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தான் வந்திருக்கோம். ஊத்தங்கரை மாட்டுச்சந்தை. ஸோ இன்றைக்கி தினத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து மாட்டுச்சந்தை, கிருஷ்ணகிரி குந்தாரப்பள்ளி, ஊத்தங்கரை ரெண்டு இடத்துல வந்து மாட்டுச்சந்தை நடக்கும். ஊத்தங்கரை தான் வந்திருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப காலையிலே வந்து ஸ்டார்ட் ஆகிடுங்க. ஊத்தங்கரை மாட்டுச்சந்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நாட்டு மாடுங்கள்லாம் நிறைய வரும், வண்டி மாடுங்கள்லாம் வரும். ஸோ அப்படியே ஒவ்வொன்றா நம்ம போயிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ உங்கள் லைக் தான் மற்றவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நல்லா செவலெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக ஒரு காளைக்கன்று நல்லா அருமையாக இருக்குதுங்க கண்ணுங்க. இந்த மாதிரி சிங்கிளாக வாங்கி கூட ஜோடி போட்டுக்கலாம் ஏருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரெண்டு கன்று இருக்குது பாருங்கள். காளை கன்று தான், இதுவும் காளை கன்று தான். முப்பத்தி மூணு ரூபா வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த கன்றுக்குட்டிங்க ரெண்டு ஜோடி.
பல்லு இல்லையா? ஒன்று பல்லு இல்லையா?
ஸோ நாட்டு மாடுங்க இந்த பக்கம் ஊத்தங்கரை சுற்றி உள்ள பகுதிங்க, செங்கம், இந்த பக்கம் திருப்பத்தூர்லேருந்து கொண்டு வருவாங்க. அதே போல் இந்த பக்கம் அரூர் சைட்லேருந்தும் கொண்டு வராங்க. இந்த மாதிரி நாட்டு மாடுகளை வந்து பார்க்க முடியும் நம்மளால். பதினஞ்சாயிரரூவா சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த கிடாரி. இந்த பக்கம் பாருங்கள், காளை கன்றுங்கள்லாம் நல்லா அருமையான காளை கன்றுங்கள்லாம் அந்த பக்கம் இருக்குது பாருங்கள். எல்லாம் ஜோடி இந்த பக்கம் அரூர் சைட்லேருந்து எல்லாம் ம மலையிலேருந்து கொண்டு வர்றது தான். கன்றுக்குட்டி நல்லா தரமான கன்றுக்குட்டிங்க, பல்லு வைக்காத கன்றுக்குட்டிங்க, கொடியில் இருக்குது, அருமையான கன்றுங்க.
ஏதோ ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க.
வேடி வாங்கினாரே. வேடிதான் எங்க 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 வந்தாரா? அது ஊரே சுத்தி வந்து.
ஊத்தங்கரை மாட்டு சந்தை. இதை கண்ணுக்குட்டி எவ்வளோன்னு கேட்டுங்க. ஒன்று பத்து விலை சொல்லியிருக்காங்களாம். ஆனால் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருக்கும்னு நினச்சேன். ஒன்று பத்து சொல்லியிருக்காங்களே.
இரவுல படுக்கும்போது பூசிடுவாங்க. ஒரு எட்டு நாள் பூசி குணப்படுத்தலாம். விளம்பரத்துக்காக வந்திருக்கு நூறு ரூபாய் சார். இந்த வாய்ப்பை நழுவிடாதீங்க. என்னோட வாகனம் புறப்பட போது வாங்கலாம் நினைச்சா வாங்க முடியாது. அவங்களோட எந்த மாதிரி நாட்பட்ட வலி இருக்கிறதோ குணப்படுத்தக்கூடிய எங்களோட கேரளா ஆயுர்வேத.